பிடியதன் உருவமே கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண பரப்பன் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகுமலனத்து எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை சதய நட்சத்திரம் சிறப்பாக கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆங்கில மாதமாகிய நவம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறக்கின்றது மலர்கின்றது. தொழில் முக்கியம்னா கண்டிப்பா 12 11 வந்து கால பைரவ அஷ்டமி. ஓம் கால துவஜாய வித்மிகி சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதயாத்னு சொல்லுவாங்க. அந்த காயத்ரி மந்திரத்தை காலையில் 108 சாயந்தரம் 108 மிளகு தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 பைரவருக்கு போய் நீங்கள் கும்பிடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வரளி மாலை வாங்கி போடுங்க, ஜம்பிங்கி மாலை பியூர் நெய் வாங்கி ஊற்றுங்க, விளக்கெல்லாம் போட வேண்டாம். கர்ப்ப கிரகத்தில் என்ன நெய் வாங்கி ஊற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. முதல் அர்ச்சனை சுவாமி பேருக்கு, அப்புறம் மற்ற உங்கள் பேருக்கு. அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா கால பைரவஷ்டமி தொழிலுக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, கர்மத்துக்கு அதிபதி, அதனால எல்லாத்துக்கும் அதிபதி கால பைரவர் தான். ரிஷப ராசி, உங்க ராசிநாதன் இந்த மாசத்துல ராசிநாதன் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. ஏன்னா அவர் வந்து நீச்சத்துல இருக்காரு. கன்னில சுக்கிரன் நீச்சத்துல இருக்காரு. உங்க ராசிக்கு 2ல இருந்த குரு இப்போது 3க்கு வந்திருக்காரு. 3 2 விட 1 விட 1 குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்ப ரிஷபராசி நேயர்கள் தான் வேலை உண்டு, தான் தன்னுடைய கடமை உண்டு, தன் மனைவி உண்டு, தன் மக்கள் உண்டு. ஒரு காரியத்தை செய்யும் பொழுது எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அதை முறியடித்து வெற்றியை கொடுக்கக்கூடிய குணவாதியை கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரங்க. வெற்றி தான் அவங்களுக்கு குறிக்கோள், வெற்றி தான் அவங்களுக்கு எதிர்காலம், வெற்றி தான் அவங்களுக்கு சுபிட்சம், வெற்றி தான் அவங்களுக்கு உற்சாகம். அந்த வெற்றி மேல் வெற்றி, அந்த வெற்றி மேல் வெற்றி வர்றதுனாலதான் காலபுருஷனுக்கு 2ஆம் இடமா ரிஷபத்தை வச்சிருக்காங்க. காலபுருஷனுக்கு 2ஆம் இடமாக சுக்கிரனை இங்க வச்சிருக்காங்க. காலபுருஷனுக்கு 2ஆம் இடமா மகாலட்சுமி வச்சிருக்காங்க. அத்தனை பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது, அத்தனை செல்வங்களையும் கொடுக்கக்கூடியது, அத்தனை பொருள் செல்வத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் ரிஷபம். அதுக்காகத்தான் பாருங்க, ரிஷபத்துக்குத்தான் அந்த காளை மாடு, காளை மாடுன்னு சொல்லக்கூடாது, ஒரு கோமாதா, ஒரு பசுமாடு, ஒரு காளை மாடு. அதாவது ஓம் சிவசக்தி ஐக்கிய ரூபிணிய மகாவும். எங்கே சிவன் இருக்கார், எங்கே சக்தி இருக்காரு, இரண்டு பேரும் எங்கே இருக்காங்க, இரண்டு பேரும் சேர்ந்து எல்லா இடங்களிலும், உலகத்தில் எல்லா இடங்களிலும் நிரம்ப பெற்றவங்க சிவசக்தி ஐக்கிய ரூபிணியை. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருப்பாங்க. ஆணும் பெண்ணும் இல்லாம லோகத்துல எதுவும் நடவாது. நேயர்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க.
ஆக ரிஷபராசிக்கு மட்டும் அந்த காளை, அந்த கோமாதா. ஏன்? அவங்க தான் செல்வத்தை கொடுக்கக்கூடியவங்க, அவங்க தான் செல்வத்துக்கு அதிபதி. அப்ப உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் நீச்சத்துல இருக்கிறாரு. ஆனா கண்டிப்பாக நவம்பர் 2ஆம் தேதி துலாம்ல சுக்கிரன் வந்துடுறாரு. அவர் வீட்டுக்கு, உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. உங்க வீட்டுக்கு வரும்போது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். நம்பர் 1. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 6ல சூரியன் நீச்சம், நீசபங்க ராஜயோகம், புதன் 2க்கு 5க்குரிய புதன் சேர்ந்திருக்காரு, 12க்குரிய செவ்வாயும் சேர்ந்திருக்காரு. உங்க ராசிக்கு லாபாதிபதியா இருக்கக்கூடிய சனீஸ்வரர் இருக்காரு. எல்லா கிரகங்கள் இருக்காங்க. ஆனா உங்களுக்கு என்ன முக்கியம்? உங்க திசா புத்தி முக்கியம். தயவு செய்து நேயர் பெருமக்களுடைய திசா புத்தி முக்கியம். உங்களுடைய திசா புத்தி ரிஷபராசிக்கு ஆஹா ஓஹோ எல்லாரும் சொல்றாங்க, இனி திட்டுறாங்க எல்லாரும். ஆஹா ஓஹோ ராஜ சக்கரவர்த்திங்கிறீங்க, சக்கரவர்த்தி யோகம்ங்கிறீங்க, ராஜ யோகம்ங்கிறீங்க, குபேர யோகம்ங்கிறீங்க. ஆனா நமச்சிவாய சுவாமி மட்டும் ரிஷபராசிக்கு கவனமாக இருங்கன்னு சொல்றீங்க. ஏன்? நேத்திக்கு கூட ஒருத்தர் கேட்டார், நேத்திக்கு கூட கேட்டார். ரிஷபராசிக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்காது, கடகராசிக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்காது. கடகராசிக்கு மிதுன லக்கணம் கன்னியா லக்கணம் தான் நல்லா இருக்குமா? ரிஷபராசிக்கு சிம்ம லக்கணம் கன்னியா லக்கணம் கடக லக்கணம். ரிஷபராசிக்கு சிம்ம லக்கணம் கடக லக்கணம் என்ன சாப்பிட்ரும், அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து ஏப்பத்தை விட்டுரும், புழிஞ்சு எடுத்துரும், நசுக்கி எடுத்துரும். அதுலேயும் சூரிய திசையில சுக்கிர பத்தி, சுக்கிர திசையில சூரிய பத்தி வந்தா நீங்க தப்பிக்கவே முடியாது. தயவு செய்து அந்த நிலைப்பாட்டை நீங்க புரிஞ்சுக்கங்க. நிறைய கேட்பாங்க, நிறைய வாழ்ந்து கேட்பாங்க, சுவாமிஜி நீங்க மட்டும் ஏன் ரிஷபத்துக்கு கம்மியா சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. உண்மையை தான் சொல்லணும். தயவு செய்து பொய் சொல்லக்கூடாது. உள்ளதை உள்ளபடி சொல்லணும். உங்களை மிகைப்படுத்தி பேசுறதுக்கு நான் யாரு? உங்களை தாழ்வுபடுத்தி பேசுறதுக்கு நான் யாரு? இருக்கிறத இருக்கிறது மாதிரி சொல்லிட்டா எனக்கும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் எல்லாத்தையும் வேறுபாடு இல்லாம நம்ம பார்க்கணும். எல்லா உயிரும் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராகி தேவராகி. தேவரை எங்கே வச்சிருக்காங்க? புல்லுல ஆரம்பிச்சு தேவர்ல எங்கே முடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அப்ப எல்லா ஜீவனும் ஒன்று. அப்படி மனித நேயத்தோட இருக்கணும். அந்த மனித நேயத்தோட இருந்தா தான் நம்ம வாழ்க்கையில சுபிட்சத்தை கொடுக்க முடியும், கர்ம பலனை விளக்க முடியும், நம்ம சந்ததி நல்லா இருக்கும். நம்ம சந்ததி இந்த கலிகாலத்துல சந்ததி முக்கியம். எத்தனையில தப்பிச்சு வர வேண்டியிருக்குது. சைக்கிள் ஓட்டுல தப்பிக்கணும், மோட்டார் பைக்கில் தப்பிக்கணும், மோட்டாரில் தப்பிக்கணும், ஃப்ளைட்டில் தப்பிக்கணும், ஷிப்பில் தப்பிக்கணும், வீட்டுக்கார்ட்ட தப்பிக்கணும், பிள்ளைகள்கிட்ட தப்பிக்கணும், வாத்தியார்கிட்ட தப்பிக்கணும், ஹெச்எம்கிட்ட தப்பிக்கணும், ஹெச்ஓட்ட தப்பிக்கணும்.
ஆன்மீகத்தில் தப்பிக்கணும், அரசியலில் தப்பிக்கணும், எத்தனையில தப்பிச்சு ஒரு நிலையான ஏஜுக்கு நம்ம வரணும், ஒரு அனுபவத்தை பெற முடியும். அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் மத்தியமமாக இருக்கும். உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க. ரிஷபராசி தான், மிதுன லக்கணம் தான். உங்கள் ராசிக்கு 12 ரிஷபராசி இருக்காரு. வெளிநாடு போகலாம், ஜவுளி எடுக்கலாம், ஜவுளி வாங்கலாம், ஜவுளி விற்கலாம், ஜவுளி எல்லா சேல்ஸ் பண்ணலாம். பெண்கள் சம்பந்தப்பட்டது ரிஷபராசிக்காரவங்க பெண்கள் இடத்துல மிக கவனம், பெண்கள் இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மோகத்துக்கும் போகத்துக்கும் அடிமைப்பட்டவர்கள் ரிஷபராசிக்காரவங்க. என்னதான் இருந்தாலும் அந்த சுயநலம் இருக்கும், என்னதான் இருந்தாலும் அந்த சுயநலங்கள் இருக்கும். அதனால மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த எந்த தொழில், வெளிநாடு இருந்தாலும் சரி, உள்நாடாக இருந்தாலும் சரி, டெக்ஸ்டைல்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் பார்த்துக்கணும். உங்களுக்கு வேண்டிய மீடியாக்கள் தொழில் எல்லா தொழிலும் பார்த்துக்கிட்டா ரிஷபராசிக்காரவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல எதிர்காலத்தை இந்த மாதத்தில் உங்களுக்கு அச்சாணியாக திகழும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மகாலட்சுமி வழிபாடு, அம்பாளுடைய ஸ்தோத்திரங்கள், லலிதா சகஸ்ரநாமங்கள், முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், மகாலட்சுமி ஆதிபத்தியம் இருக்கனால ஒரு முறை திருப்பதி போயிட்டு வாங்க. காளஹஸ்தி போயிட்டு நீங்கள் திருப்பதி போகலாம். திருப்பதி போயிட்டு காளஹஸ்தி போக வேண்டாம். இதை நிறைய பேர் கேட்பாங்க. காளஹஸ்தி போயிட்டு நீங்கள் திருப்பதி போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வந்தால் அம்மாவும் பார்த்துருவாங்க, அம்மாவும் பார்த்துருவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல இந்த மாதத்தில் ஒரு முயற்சியை வெற்றியாக கொடுக்கும் என்பதில் நான் ஏற்கனவே வெற்றி மேல் வெற்றின்னு சொன்னேன்ல, அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம் நவம்பர் மாதம்.